இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்கும் பொழுது இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள சூழ்நிலை வரும் பொழுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கையை ஏற்கும் பொழுது, அவர்கள் இந்த கமிட்டி மத்திய அரசால் வெளியிடும் பொழுது அதனுடைய பாதகங்களை சாதகங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் கொடுத்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுமானால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கை கிட்டத்தட்ட 10 கோரிக்கை எழுதியிருக்கோம். 2024 தொடங்கி 2034 முடியும். இந்த 10 ஆண்டுகளுக்கு உள்ளாக இந்த கோரிக்கையிலெல்லாம் இந்த கமிட்டி பரிசீலனை செய்து இந்த கமிட்டி இதை ஏற்றுக்கொண்டு இதை மத்திய அரசுக்கு அனுப்பி அதன் மூலம் எங்களுக்கு எங்களுடைய சாதகங்களும் எங்களுடைய பாதகங்களை பார்த்து வரும் பொழுது நாங்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சூழ்நிலை உருவாகும் பொழுது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுமானால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு ஆதரவு செய்வோம். நாளைக்கு இன்னைக்கு இல்லை, 10 ஆண்டு காலம். அதே போல் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூறியது போல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இங்கே எனது சகோதரி அவர்கள் கூறினார்கள். நாங்களும் அதே திரும்பி நீங்கள் உங்களுடைய இரட்டை நிலைப்பாடை மாற்றி அமைத்து எப்படி நாங்கள் 10 ஆண்டுகள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கோமோ அதே போல் நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியது. இது தேர்தல் செலவு மட்டுமல்ல, தேர்தல் வேட்பாளருக்கும் செலவு இருக்கிறது, அலைச்சல் இருக்கிறது. பல்வேறு சூழ்நிலையிலே பல காலகட்டங்களிலே நான் 1995 நாடாளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது 7 பிரைம் மினிஸ்டர் பார்த்தேன். 7 பிரைம் மினிஸ்டர், குஜராத் தேவகவுடா, மாண்புமிகு குஜராத், மாண்புமிகு தேவகவுடா, மாண்புமிகு வாஜ்பாய், மாண்புமிகு மன்மோகன் சிங். இது போன்ற சூழ்நிலை எல்லாம் இந்த நாட்டிலே 4.
7க்கு 4 தான் சொல்லியிருக்கேங்க.
சரி சரி சரி.
இவிஎம் ஆதரிக்கிறீங்க நீங்க. இவிஎம் ஆதரிச்சுக்கிறீங்க.
கேட்கல.
இவிஎம் மிஷின் அதை ஆதரிக்கிச்சு எழுதி கொடுத்திருக்கீங்க.
இவிஎம், ஆமா, இவிஎம் உள்ள நீங்க உள்ளாட்சி தேர்தல் இவிஎம் வச்சு நடத்துனீங்க நீங்க. ஐயா நீங்க ஸ்பீக்கர் இல்ல இல்ல, யார் ஐயா யார் நடத்தினாலும் இவிஎம் வச்சு நீங்க யார் நடத்தினீங்க?
இல்ல, நான் தேர்தல் நான் நடத்தல, நீங்க எழுதி கொடுத்திருக்கத நான் ரிப்பீட் பண்றேன்.
உள்ளாட்சி தேர்தல் நாங்க நடத்தல இல்ல. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய election commission, state election commission நடத்துச்சு. அதை நடத்தினது நீங்க தான். அந்த பேசுனா நம்ம தலைவர் எது பேசினா நன்றின்றாரு.
நன்றி நன்றி நன்றி.
ஆக இந்த சூழ்நிலையில் நான் தெளிவாக சொல்கிறேன், நாங்கள் எழுதி கொடுத்த கோரிக்கையை அந்த கோரிக்கையை நிறைவேற்றுமானால் இதற்கு எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வெளிவந்து சாதக பாதங்களை கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேசம் என்பதை ஆதரவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு உறுப்பினர் அருள்மொழி தேவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டுள்ள அரசினர் தீர்மானத்தின் மீது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எங்களுடைய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், கழகத்தினுடைய கொறடா மாண்புமிகு அண்ணன் SP Velumani அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, மத்திய அரசு கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் முழுமையாக நிறைவேற்றிய காரணத்தினால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுக்குள் இருந்து வருகிறது. வட மாநிலங்களில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. எனவே 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் மாநில சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் தற்போது உள்ளவாறு தொகுதிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த அரசினர் தீர்மானத்தை ஆதரிக்கிறோம்.